நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியதும் சமூக ஊடகங்களிலே என்ன பேசுகிறார்கள் என்றால் தலித்துகள் பெருவாரியாக அவர் பக்கம் போகிறார்கள் வேலை அவர்கள் போனால் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்றுதான் பொருள் கொள்கை இல்லா பதர்கள் என்றுதான் பொருள் கொள்கை புரிதலில்லாத பதர்கள் என்றுதான் பொருள் பதர்கள் போகிறது என்பதற்காக எந்த விவசாயியாவது கவலைப்படுவானா விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியை விட்டு வெளியே போகிற ஒருவன் கொள்கை ரீதியாக திருமாவளவனை விமர்சிக்கிற வலிமை உள்ளவனாக ஒருபோதும் இருக்க மாட்டான் வாய்ப்பில்லை நான் ஒன்று ரெண்டு பேர் மேலே நடவடிக்கை எடுத்தால் அவனுக்கு போய் சங்கராச்சாரி காலில் விழுந்து பிஜேபிக்கு போய் அப்படியே அரசு சங்கிகளாக மாறிவிட்டார்கள் என் மீது நம்பிக்கை வைத்த என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் புரட்சியாளர் அம்பேத்கரை தலைமையாக ஏற்றுக்கொண்டவர்கள் திருமாவளவனை அண்ணனாகவும் புரட்சியாளர் அம்பேத்கரை தலைவனாகவும் தான் என்னோடு களத்தில் நிற்கிறார்கள் என்னை தலைவராக ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை விட புரட்சியாளர் அம்பேத்கரை தலைவராக தான் என்னோடு நிற்கிறார்கள் குறைந்த விலை நிறைந்த தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்